எஸ்கேவோட Madharaasi எப்படி இருக்கு? படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
<laughs> கூலி அளவுக்கு எப்படி சொல்றது, மொக்கப்படம் இல்லை, ஆனால் ஓகே ஓரளவுக்கு சில ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. அண்டு not ஒரு சூப்பர் not. அதாவது இப்போ அமைதி பூங்கான்னு சொல்கிற இந்த தமிழ்நாட்டில் திடீர்னு ஒரு பெரிய கன் மாஃபியா உள்ளே வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் ஒரு நாட்டு ஒன்று ரெடி பண்ணது நல்லா இருந்துச்சு. ஃபைட் சீக்வன்ஸும் நல்லா இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவுமே பெருசாலாம் ஒரு அட்ராக்ஷனாக இல்லை.
விஜய் கொடுத்த துப்பாக்கியை கெட்டியா புடிச்சிட்டாரா?
விஜய் மட்டும் அந்த துப்பாக்கி கொடுத்தாரு. இந்த படத்தில் வரேன் போகிறேன் பூரா துப்பாக்கி கொடுத்துட்டு தான் போகிறேன். விஜய் மன்னன் கொடுக்குறாரு, எவனும் கொடுக்குறாங்க, எது கொடுக்குறாங்க ஏன் கொடுக்குறாங்கன்னு தான் தெரியல. அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ விஜய் கொடுத்துட்டாரு. ஆனால் அவனும் துப்பாக்கி வச்சு இவ்வளோ பெரிய ஒரு படத்தை எடுக்கணும், எப்போ பார்த்தாலும் சுட்டிக்கே தான் திருறாங்க. எதுக்கு சுடுறாங்க ஏன் சுடுறாங்கன்னு தெரியல. சரி இப்போ நீங்கள் சுடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் சுட்டா என்ன பண்ணுவாங்க வழக்கமாக அந்த ஹாலிவுட் படத்துலேருந்து உள்ளூர் படம் வரைக்கும் என்னென்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், ஹீரோ சாக மாட்டார் தப்பிச்சிருவார், ஹீரோயினும் சாக மாட்டாங்க தப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி வில்லனும் இந்த மாதிரி சுடுறோம்னா வில்லனும் தப்பிச்சிருவான் சாக மாட்டான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலே முதல் முறையாக இந்த ஒரு படத்துல தான் ஒரு காட்சியில் ஹீரோயின் துப்பாக்கி வச்சு சுடுவாங்க, அவரும் உயிரோட இருப்பார். ஹீரோயினும் துப்பாக்கி வச்சு சுடுவாங்க, அவன் அந்த அம்மா உயிரோட இருக்கும். வில்லனையும் துப்பாக்கி வச்சு சுடுவாங்க, அவரும் உயிரோட இருப்பார். சும்மா சுத்தி இருக்கிற பிச்சுமேனையும் சுடுவாங்க, அவரும் உயிரோட இருப்பார். அடே எங்க அப்பா, ஏன்டா சுட்டு ஒரு வயல் கூட சாக மாட்டேங்கிறாங்க, ஒண்ணுக்குமே இல்லாமல் உப்பு சப்பா இருக்கிற விக்ராந்த கழுத்துல கத்தி வச்சு குத்திப்பாங்க செத்து போயிடுவார். இப்படியெல்லாம் வந்து துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கே இருக்கிறாங்கன்னா பார்த்துங்களேன், எப்படி தான் உட்காருவாங்க ஃபர்ஸ்ட்டு.
விஜய்க்கு ஒரு துப்பாக்கி மாதிரி எஸ்கேக்கு ஒரு மதராசின்னு சொல்ற மாதிரி இருக்கா படம்?
முதல்ல இந்த மதராசிங்கிற டைட்டிலுக்கு எனக்கு மீனிங் சொல்லுங்க சார். இது எதுக்கு ஏஆர் Murugadoss மதராசின்னு இந்த படத்துக்கு டைட்டில் வச்சாரு? இப்போ துப்பாக்கின்னு படத்துல டைட்டில் வச்சதுக்கு ஒரு மீனிங் இருந்துச்சு. அந்த துப்பாக்கி தான் ஒரு மெயின் டூலாக அதில் ட்ராவல் பண்ணுச்சு. இந்த ட்ராவலுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? மதராசின்னு ஒரு டைட்டில் வச்சிருக்காரு, எனக்கு இது வரைக்கும் அதுக்கு என்னன்னு புரியல. கத்தின்னு ஒரு டைட்டில் வச்சிருந்து கழுத்தில் கத்தி வச்சு ஒரு டைலாகாக தான் வந்துச்சு. ஏன் இந்த Madharaasi? ஒன்று வித்யுத் ஜம்வால் மதராசின்னு எங்கேயாவது பேசினாப்லையா? அப்படி ஒன்றுமே கிடையாது. இதுக்கு எதுக்கு இந்த மதராசின்னு ஒரு டைட்டில் வச்சாரு அப்படிங்கிறது தெரியவில்லை. இதில் வேற நீங்கள் வந்து எஸ்கேக்கு அடுத்து ஒரு மதராசின்னு வேற கேட்குறீங்க. முதல்ல அந்த டைட்டிலே எதுக்குன்னு தெரியல, அப்புறம் எதுக்கு அது எஸ்கேக்கு Madharaasi?
அமரனுக்கு அப்புறம் வந்து இந்த படம் வந்திருக்குல்ல, இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் ரொம்ப பெருசா இருந்துச்சு. படத்தோட ரிசல்ட் டே ஒன்ல எப்படி இருக்கு?
அதாவது ஃபஸ்ட்டு டே ஒன்றை நம்ம வச்சு ஜட்ஜ் பண்ணிட முடியாது. பட் ஃபஸ்ட்டு FDFS பொறுத்த வரைக்கும் Sivakarthikeyan உக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஸோ வருவாங்க. நாங்களும் எப்படின்னா FDFS அந்த மாதிரியே பார்க்கும்போது என்னென்னா, நீங்கள் காமனாக ஒரு ஆடியன்ஸை உட்காந்து பார்க்கும்போது தான் அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த படத்துக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பிகினிங்கில் நல்லா இருந்தது. பட் அடுத்த ஷோஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் எஸ்கே படம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் இது ஏஆர் Murugadoss படம் அப்படின்னு ஒரு தாட்டில் நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஏஆர் Murugadoss எதில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னா அந்த சீன் கன்சீவ் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதில் எல்லாமே அடித்து துவைச்சு காய வச்ச ஒரு சீனையாக எடுத்து வச்சிருக்காரு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சீனு நான் சொல்கிறேன். ரன் படத்தில் ஒரு சீன் இருக்கும். அதாவது மாதவனுடைய ஃபேமிலியை வில்லன் குரூப் வந்து அட்டாக் பண்ண போவோம் வீட்டில். அப்போ மாதவன் என்ன பண்ணுவாருன்னா டப்புன்னு அங்கேயே போய் வில்லன் வீட்லேயே வந்து கழுத்தில் கத்தியை வச்சுட்டு உன்னை இது பண்ணிடுவேன்டா அப்படின்னு. இந்த சீன்லாம் பயங்கர பாப்புலரான ஒரு சீன். அதே மாதிரி கில்லி படத்தில் விஜய் வந்து இந்த பிரகாஷ்ராஜ் தப்பிக்கிறது தனலட்சுமி கழுத்தில் கத்தி ஓய் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லி அதுல இருந்து ஒரு தப்பிப்பார். இதெல்லாம் இடத்துல திமிரு படத்தில் ரீமாசனை காப்பாத்துறதுக்காக விஷால் ஒரு விஷயத்த பண்ணுவார் இல்லையா? இதே சீனை திருப்பி இதில் எடுத்து வச்சா எப்படி இன்ட்ரெஸ்ட் வரும் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இது ஒரு மாதிரியான சீன் மட்டும் கிடையாது. இப்போது ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் இருக்கு இல்லையா? இப்போ அந்த ஹீரோ மெட்டீரியல் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து Sivakarthikeyan ஆக்ஷன் ஹீரோவாக காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம், ரொம்ப வருஷமாக அண்டர் மெடிக்கேஷனில் இருக்காரு, அவர் வந்து ஒரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவர் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு? இவர் மனநலம் பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க, அந்த ரீசன் அக்செப்டபுளாக இருக்குன்னா இல்லவே இல்லை. ஏன்னா இப்போ அன்னியன் படத்தில் வந்து ஒரு ரீசன் சொன்னாங்கன்னா அது வந்து ரொம்ப அக்செப்டபுளாக ஒன்று இருந்துச்சு. ஏன் கஜினி படத்தில் ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் அவருக்கு வருது சூர்யாவுக்கு அப்படின்னா, அதே ஏஆர் Murugadoss படத்தில் அதுக்கு ஒரு கன்வின்சிங்காக ஒரு ரீசன் சொல்லியிருப்பார். தலையில் அடிச்சிட்டாங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, ஒரு ரொம்ப சென்சிபிளாக லவ் பண்ணார், அதில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்போது ஆளவந்தான்னு எடுத்தீங்கன்னா நந்தகுமாராங்கிற அந்த கேரக்டர் வந்து ஏன் வந்து நந்து வந்து 1000 யானைக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவன் சின்ன வயசுல பாதிக்கப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ மண்டையில் இருந்துச்சு. இதில் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத ஒருத்தனுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அவன் உடனே முரடனா மாறுறான், மிருகமாக மாறுறான்னா எப்படி மாறுவான் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை தான் இதில் தொடுக்குது. இதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து நம்மளாம் வந்து எப்படின்னா அந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான சீன் என்னன்னா, இந்த பழைய பாண்டியா பழைய சிவாஜி கணேசன் படத்துல இருந்து நான் சாக போகிறேன் சாக போகிறேன் சாக போகிறேன்னு வந்தோடனே ஒரு பொண்ணு காப்பான்னு தெரியுமா? அதே மாதிரி ஒரு சாக போகிறேன் சாக போகிறேன் சாக போகிறேன்னு ஒன்று சொல்கிறாரு. எதுக்கு அதை சொல்கிறாரு? ஒருத்தர் நான் வாழணும் வாழணும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு ரூட்டில் ஒரு இடத்துல கிராஸ் பண்ணுறாங்க. கதையாக நீங்கள் எடுத்துங்க, Sivakarthikeyan, ருக்மணி வசந்தா அந்த இவங்க இந்த போர்ஷனையும் கட் பண்ணிவிட்டு வெறும் கதைக்கருவு மட்டும் வச்சு நீங்கள் ஒரு படமாக எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெருசாக வந்து ஒரு 6 கண்டெய்னர் லாரி ஃபுல்லாக லோக்கல் கன்று உள்ளே இறங்க போகுது, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு வயலன்ஸ் வெடிக்க போகுது. இதை வந்து ஒரு பெரிய ஒரு டெரரிஸ்ட் குரூப் பண்ணது, இதை வந்து பிஜுமேனன் மாதிரியான ஒரு பெரிய போலீஸ் டீம் வந்து அதை தடுக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதுவே போதுமானது. இந்த கதையை வந்து ஒரு பக்கா ஸ்க்ரீன் பிளே பண்ணி பக்கா ஆக்ஷன் படமாக பண்ணுறது. இதுக்கு இடையில வந்து எதுக்கு தேவையில்லாமல் ஒருத்தன் சாக போகிறேன்னு வர ஒருத்தன், அப்புறம் எதுக்கு அந்த கதையில் வந்து ஒரு லவ், அந்த லவ் எதுக்கு வந்து இது இந்த பிரச்சனையில இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுது, இந்த போலீஸாலேயே பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இவர் எப்படி வந்து அனிமல் இன்ஸ்டிங்னு ஒரு விஷயத்தை வச்சு எப்படி பண்ணுறாரு, எதுவுமே கன்வின்சிங்காக இல்லை. இந்த லைனை ஒழுங்காக எடுத்துகிட்டு போயிருந்தாலே பிரச்சனை இல்லை. இது எதுக்கு பேரலாக ஒரு ஸ்டோரி எடுத்து இடைச்சர்களாக உள்ள சரி இருக்கிற கதையும் குழப்பி வைக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஆதங்கமாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக என்னன்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான் இதுக்குள்ளே இருந்துச்சே தவிர கன்விக்ஷன் இதில் எதுவுமே இல்லை.
Murugadoss ஓட கம்பேக்காக இந்த படம் இருக்கும்னு சொன்னாங்க. ஓரளவுக்காக அது நடந்திருக்கா?
வாய்ப்பு இல்லை.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? சுத்தமாக அவர் ஒரு டேரக்டர் டச்சுங்கிறது இல்லையா படத்தில்?
Murugadoss டச் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த படத்தோட கேமரா ஒர்க்கும் சரி, அண்டு அஸ் வெல் அஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரியே வந்து வித்யுத் ஜம்வாலோடைய அந்த ஃபைட்டு ப்ளஸ் வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபியும் சரி சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து எதுவுமே இல்லை. அது செகண்ட் ஹாஃப்லேலாம் வந்து நிறைய ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருக்கும். பட் என்னன்னா இப்போ முருகதாஸே வந்து ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம எதுக்கு அடிக்கிறாங்கிறதுக்கு ஒரு ரீசன் வேணும், அப்படி இருந்தால் தான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பார் இல்லையா? பட் இதில் வந்து முடிஞ்ச துர்ரா பார்க்கலாம். இந்த ஒரு டைலாக்கு அவங்க ருக்மணிக்காக அவர் அவ்வளோ தூரத்துக்கு இறங்கி நிற்கிறான் அப்படின்றதுக்கு இந்த ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அப்போ போலீஸ் எல்லாம் வேணும்னே டம்மி ஆக்கின மாதிரியான ஒரு விஷயம் அங்கே நடந்துச்சு. அதுதான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீங்கள் இவரும் பேரலாக ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு பேரலாக போலீஸ் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னும் போது அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ரைட்டு, ஹீரோக்கும் ஒரு மெட்டீரியல் வேணும், அட் the same time அந்த கதைக்கும் ஒரு மெட்டீரியல் வேணும் அப்படின்ற மாதிரி கொடுத்தா பரவாயில்ல. நீ ஹீரோ வந்து வசதி பிடிக்கணுன்றதுக்காக மற்றவங்கள டம்மி பீஸ் ஆக்குறது எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் சார் இவர் என்ன நினச்சிட்டாரு என்னன்னு தெரியல. இப்போ Sivakarthikeyan ஒரு பெரிய ஆக்ஷன் பேக்ட் ஹீரோவாக நம்ம காட்டணும் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு. ஏன்னா இந்த கதை மாவீரனுக்கு முன்னாடி பண்ணது, அமரன் இப்போ வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு காமெடின்னு திடீர்னு ஆக்ஷன் பேக்டு ஒரு வேல்யூவாக காட்டணும் அப்படின்னா எப்படி காட்ட முடியும்? திடீர்னு 4 பேர் 100 பேர் அடிக்கிறா அப்படின்னா ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்றதுக்காக நான் அந்த முன்னாடி சொன்னேன்ல மென்டலி ரிட்டார்டட் பீப்புள் அந்த கதை பாத்திரம்லாம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு போல. ஃபிக்ஸ் பண்ணிட்டு உடனே என்ன நினச்சிருக்காரு, இந்த சின்ன பிள்ளைய பப்ஜி விளையாடும், அப்புறம் பழைய இந்த 90s கிட்ஸ்லாம் வந்து இந்த பிரின்ஸ் இந்த மாதிரி சில கேம்லாம் விளையாடும் போது வில்லனு எவனோ ஒருத்தர் அடிச்ச உடனே அவனுக்கு பவர் குறைஞ்சிரும். ஸோ அந்த பவரை எடுத்துக்கிறதுக்காக என்ன பண்ணாலும் ஒரு காயின் எடுக்கிறதுக்காக ஓடுவான். ஓடி போய் ஒரு காயின் எடுத்துகிட்டு வந்துடுவான். எடுத்துட்டு வந்த உடனே உனக்கு பவர் அப்படின்னு ஒரு பவர் வந்துட்டு டுஷு டுஷுன்னு அடித்த உடனே வந்து ஏய் அவன் செத்துட்டான்டா அடுத்து அப்படியே ஓடுவான் தெரியுமா? அது மாதிரி இவர் வந்து நார்மலாக இருந்தால் எதுவுமே பண்ண மாட்டார். அப்நார்மலாக ஆகிட்டாருன்னா என்ன வேணாலும் பண்ணுவார். ஸோ இந்த அப்நார்மாலிட்டி இதுக்காக வந்து ஒன்று ரெடி பண்ணி இந்த நந்தகுமாரா கேரக்டர் மாதிரியோ, அப்புறம் காதல் கொண்டேன்ல அந்த தனுஷோட அந்த அப்நார்மாலிட்டியை வச்சு ஒரு விஷயமோ, குணா படத்தில் கமல் சாரோட ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் இன்ஸ்பயர் ஆகி ஒரு உரநேரி பண்ணி இந்த கேரக்டர் கொடுத்து இப்படி இப்போ கொடுக்கடா இது நல்லா இருக்குன்னு ஏதோ வந்து கன்வின்ஸ் ஆகிருக்காரு போல. அதனாலேயே இதை கொடுத்து ஆக்ஷன் ஹீரோவை காட்டணுன்றதுக்காகவே ஒன்று பண்ணுற மாதிரி இருந்துச்சே தவிர எதுவுமே இல்லை. லாஜிக்கலாக வந்தால் இங்கே கடத்துறது துப்பாக்கி, அங்கேருந்து ஹீரோ வில்லன்னு சண்டை போட வரும்போது துப்பாக்கி வச்சு போட்டுதெல்லாம் வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து கத்தி வச்சவனை அடிக்கடா அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு நியாயம் இது? துப்பாக்கி வச்சு அடிச்சாலே வேலை முடிஞ்சு போச்சு, இப்போ எதுக்கு கத்தி? இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா ஏஆர் Murugadoss கம்பேக் வராரு. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூலி படத்தில் இந்த சௌபின் ஷாஹிர் வந்து ஒருத்தன் கொலை பண்ணி, பாவம் நாகார்ஜுனா வந்து காலையில் கொலை பண்ணிருப்பாரு. அவர் நைட்டு வரைக்கும் அந்த மீன்பாடி வண்டியிலே வச்சுட்டு அப்புறம் கொண்டு போய் ரஜினி சாரும் ஸ்ருதிஹாசன் கொண்டு போய் புதைக்க போய் அந்த இடத்துல நாளைய மனிதன் அஜய் ரத்னம் மாதிரி எந்திரிச்சு வந்து நின்று அப்புறம் ஒரு பெரிய வில்லன்னா வருவார் தெரியுமா? இதே மாதிரியே ஒரு காட்சி எதிரியும் வச்சிருக்காங்க. போட்டு தள்ளிட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்னு நினச்சா திடீர்னு பார்த்தா அதுக்கடுத்து கோமால இருந்து எந்திரிச்சு வர்றாரு, திருப்பி வில்லனா மாறுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன கிடையாது, என்ன டப்பு டப்பு டப்புன்னு வந்துடுறீங்க, எப்படி வந்துடுறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது எல்லாமே வந்து பயங்கர நெகட்டிவாக இருக்குது. மேபி ஆடியன்ஸ்க்கு கொண்டாடணும் வேணால் கொண்டாடிக்கலாம். பட் ஒரு டெக்னிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கணும் போது ஏஆர் Murugadoss க்கு இது பெரிய கம்பேக் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
Anirudh தோட மியூசிக் எப்படி இருக்குன்னு எல்லாரும் பேசுவாங்கல்ல ஒரு படம் வரும்போது. இந்த படத்தை பற்றி பேசின விஷயங்கள் எனக்கு ரொம்ப டக்குன்னு சோஷியல் மீடியாவில் பார்த்தது என்னன்னா, Anirudh நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேக் டு பேக் படம் கான்செர்ட்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. இப்போ நல்லா ஒருத்தன் ரெகுலராக ஆஃபீஸ் வந்துட்டே இருக்கான், மேனேஜர் திடீர்னு கூப்பிட்டுனா இப்போ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கு, நீ வேணா ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வாப்பான்னு சொல்கிற மாதிரி கமெண்ட் பார்த்தேன். அப்போ Anirudh தும் கொஞ்சம் அவருடைய லெவல்ல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ இந்த படத்துல மியூசிக், பிஜிஎம்
எல்லாமே என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே பார்த்த படத்தோட பிஜிஎம்மோட ரிசம்பிளன்ஸ் நிறையவே இருக்குது. எஸ்பெஷலி Sivakarthikeyan படம்ன்றதுனால அவருடைய அந்த முதல் படம் அந்த எதிர்நீச்சல் படம் இருக்கு இல்லையா, எதிர்நீச்சல் படத்தில் இருக்கிற அந்த மியூசிக் ட்ராக்கே எடுத்து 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 ஏதோ ஒன்று பண்ண மாதிரி தான் இருக்குது. நமக்கு வந்து இது என்னன்னா, அந்த மியூசிக் வந்து எலிவேட் பண்ணி கொடுக்குறதுக்கு பதிலாக வந்து ரொம்ப டயர்டாகிக்கிறது. என்னடா மியூசிக் இது ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்குது, கேட்ட மாதிரியே இருக்குது, கேட்ட மாதிரியே இருக்குன்ற ஒரு ஃபீலே கொடுக்கறதுனால இதில் ஒன்றும் ஒரு பெரிய வைப்லாம் இல்லவே இல்லை. அண்டு இந்த இடத்துல நம்ம அதை பதிவு பண்ணி ஆகணும். Murugadoss சார் என்ன சொன்னார்னா, ஆர்ஆர்லனா இனிமேல் ஆர்ஆர்னாலே Anirudh தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஸ்ட்ராங்காக இதை கண்டம் பண்ணுறேன். ஏன்னா தெரியுங்களா, ஆர்ஆர் பிஜிஎம், பேக்ரவுண்ட் மியூசிக்கு, ஒரு ஸ்க்ரீன் பிளேக்கு என்ன மாதிரியான இசை போடணும் அப்படிங்கிறது நுவான்சஸ் வரைக்கும் இது வரைக்கும் முழுக்க முழுக்க நல்லா தெரிந்த ஒரு மனிதர் அப்படின்னா அது இசைஞானி இளையராஜா மட்டும்தான். வேற யாருமே கிடையாது. ஈவன் ஏஆர்ஆர் கூட கிடையாது. ஏன் தெரியுங்களா, ஏஆர்ஆர் கூட ஒரு நல்ல தீமோ நல்ல டோனோ இருக்குன்னா அதை ரிப்பீட்டட் மோட்டில் தான் போடுவார். ஆனால் ராஜா சார் மட்டும்தான் ஒரு படம் இருக்குது, அதுக்கு எந்த இடத்துல என்ன மாதிரியான பிஜிஎம் இருந்தால் கரெக்டாக இருக்கும், இல்லை ஒரு பிஜிஎம் எப்படி நீங்கள் மாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கன்வின்சிங்காக பண்ணுவார். ஏன்னா அந்த பிஜிஎம் வேற எங்கேயும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நாயகன் படத்தில் எடுத்துக்கோங்களேன், சரண்யாவும் கமல்ஹாசனும் திரும்ப ஒரு இடத்துல மீட் பண்ணுவாங்க, புறா பறக்கும், அந்த இடத்துல ஒரு பிஜிஎம் வரும். அந்த பிஜிஎம் அந்த இடத்துல மட்டும்தான் வருமே தவிர வேற எங்கேயும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த கதைக்கு என்ன பிஜிஎம் வேணுமோ அதை கொடுப்பாரே தவிர, இங்கே வந்து ஆர்ஆர் வந்து கொடுத்துருக்காருன்னா இந்த ஆர்ஆர்லாம் கேட்டு புளிச்சு போன ஆர்ஆரே திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு பிஜிஎம்ங்கிறது அந்த படத்துக்கு ஒரு ரிதமாக இருக்கணுமே தவிர அது இல்லை. அதை எப்படி வந்து இவர் பேசினாரு, ஒரு ப்ரொமோஷனுக்காக பேசினாருங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் அப்படின்னா அது ராஜா சார் தான், வேற யாருமே கிடையாது. ட்ரிபிள் ஆர் வச்சுக்கோங்களேன். மற்றபடி இதுவும் ஓவர் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த கமெண்ட் போட்டது கரெக்டு தான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்களேன் பாஸ், ஒரே மாதிரி டோன்லேயே போய்கிட்டே இருக்குது, போர் அடிக்குது, கொஞ்சம் மாற்றி வேற வித மாதிரி ஒரு டோனில் ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் தோணுது.
Madharaasi எஸ்கேவோட படத்துல எந்த மாதிரி ஒரு படம்?
Madharaasi எஸ்கேவோட கேரியரில் எனக்கு தெரிஞ்சு பிரின்ஸு, மிஸ்டர் லோக்கல் அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு படமாக தான் இதை நான் பார்க்குறேன். இது எஸ்கேவோடைய அடுத்த படங்களை பாதிக்குமா வணிக ரீதியானா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த படம் வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், ரொம்ப மொக்க இது அப்படிலாம் கிடையாது. கொரியோகிராஃபி, ஸ்டண்ட் கொரியோகிராஃபி நல்லாயிருக்கும். படத்தோட மைனஸே வந்து அந்த லவ் போர்ஷன்ஸும் Sivakarthikeyan உம் தேவையில்லாமல் உள்ளே வந்து ஃபீட் பண்ணணுமேன்றதுக்காக எழுதப்பட்ட திரைக்கதையுமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இது மற்ற வணிக ரீதியாக பாதிக்காது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து அந்த பிரின்ஸு, மிஸ்டர் லோக்கல், சீமராஜா இந்த பேட்டர்னுக்குள்ளே வர மாதிரியான ஒரு கதைக்களம் தான் அது.